இவனுக்கு வந்து அரவிந்தன் பேர் வைக்கிறதுக்கு முன்னாடி சீனிவாசன் வைக்கலான்ட்டு இருந்தாங்களாமா. ஹலோ காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்க அப்படின்னா, என்னோட ஹஸ்பண்டோட நேட்டிவ்க்கு வந்திருக்கோம்.
வணக்கம்.
இதோட நான் வந்து தேர்டு டைம் நான் வந்திருக்கேன். இன்னைக்கு தான் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம்.
பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
இன்னைக்கு என்னென்னலாம் பண்றேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வெறும் மாங்காய் தோப்பு இங்க பாரு, காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி இருக்கு.
நாங்கள் ரெண்டு பேர் இப்போ வீட்டிலிருந்து கிளம்பி எங்களோட ஸ்கூட்டி வந்து அங்கே நிற்கிதா பைக் ஸ்டாண்டில், அதனால போய் அதை எடுத்துட்டு வரலான்னு சொல்லி தாத்தாவோட எக்ஸல் எடுத்துட்டு
MT RN5.
நாங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு எக்ஸல் எல்லாம் போய். தாத்தாவோடதே ரொம்ப அடி வாங்கியிருக்கு, அதனால என்னை அரவி ஓட்ட வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஃபுல்லா பாருங்களேன், இங்கெல்லாம் மாங்காய் தோப்பு. நாங்க வந்து மேரேஜ் ஆன புதுசுல ஜூன் மாசம் வரப்பெல்லாம் இங்கெல்லாம் எவ்வளவு மாங்காய் இருந்தது, இப்போ ஒண்ணுமே இல்லை. ஜூன் டைம்ல வந்தோம்னா நம்ம நிறைய மாங்காய்லாம் பறிச்சுட்டு போகலாம்.
ஓ, அப்படியா விஷயம்.
இந்த பக்கம் பாருங்களேன், ரெண்டு பக்கமுமே மாங்காய் தோப்பு தான். உங்க ஊருக்கு வேற வந்துட்டா எப்படி இருக்குது?
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும்.
எப்படி இருக்கும்?
சந்தோஷமா இருக்கும்.
சொர்க்கத்துக்கே வந்த மாதிரி இருக்குது.
இல்ல, இத்தனை வருஷமா நாங்க லவ் பண்ணும்போது எவ்வளவு டைம் வரணும் இந்த இடத்துக்கு, நான் எப்ப வருவேன்னு கேட்டுட்டே இருப்போம். ஆனா இந்த வருஷம் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா ஜாலியா சுத்திட்டு இருக்கோம்.
வந்துட்டு எக்ஸல்ல போயிட்டு இருக்கோம். காதல் திருமணம்
காதல் திருமணம் கண்டிப்பா.
எங்க பரம்பரையிலே முதல் காப்ஸு.
ஆமா, இன்னொன்னு என்னன்னா மெயினான விஷயம் சொல்லிரு நீயே.
எங்க பரம்பரையிலேயே முதல் காதல் திருமணம் பண்ணது நம்ம ரெண்டு பேரும் தான்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
உலக அதிசயம்
யாருமே எங்க தாத்தா பாட்டி சித்தப்பன் பெரியப்பன் அவன் இவன் ஒருத்தன் பங்காளி கிங்காளி எவனும்
யாருமே கிடையாது. அதுவும்
ஏ பெரியப்பா, உனக்கு வைக்கிறேன்டா பெரிய ஆப்பா.
பண்ணல.
இந்து பொண்ணா இருந்தா கூட ஒரு விதத்துல வந்து அக்செப்ட் பண்ணிருப்பாங்க.
பண்ணிக்கலாம்.
அது கிறிஸ்டின் பொண்ணு சுத்தமா.
அதுல கிறிஸ்டின் பொண்ணு வேற. நான்
ஆனா எப்படி பிரச்சனையே எல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுதான் எங்களால
அது நம்மளோட லவ்வோட மகிமை மகிமை.
லவ்வோட ஸ்ட்ராங். அதனால வந்து கண்டிப்பா எல்லாரும் லவ் மேரேஜ் பண்ணீங்கன்னா, உண்மையா இருந்தீங்கன்னா எல்லாமே நடக்கும். ஓகே, இங்கதான் வந்து கொஞ்சம் ரோடெல்லாம் பைபாஸ் ரோடு மாதிரி நல்லா இருக்கும்.
இங்கேயும் மாங்காய் தோப்பு தான் சைடுல.
ஆமா, ரெண்டு பக்கம் ஆனா வாங்க காட்டுறேன். அங்க வீட்டுக்கு போயிட்டு வீடெல்லாம் எப்படி இருக்கு என்னென்னலாம் ஃபுல்லா சுத்தி காட்டுறேன்.
பாகுபலி
வண்டி நிறுத்தி போய் 85 நாள் ஆச்சு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நின்னுட்டு. இப்ப வண்டி வேற ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. நான் தாத்தா வண்டி எடுத்துட்டு போறேன்.
அதுதான் இப்படி நிறுத்தி விட்டு போயிட்டீங்களா, என்னை மாட்டி விட்டுன்னு வீடியோ எடுத்து அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன்.
முடிஞ்சதெல்லாம் எடுத்து வீசிடுவோம்.
சாப்பாடு இருக்கு,
இது அத்தைதா.
என்னோடது பழசு. தக்காளி பழமா எடுக்கணும், அதுதான் விஷயமே இதுல.
இப்ப நாங்க வந்துட்டு தக்காளியும் முள்ளங்கியும் வந்து சாம்பார் வைக்கிறதுக்காக பொரிக்கலான்னு வந்திருக்கோம்.
பொறிக்கிறோம்.
அங்க வந்துட்டு நாங்க போய் வாங்க போவோம். இங்க வந்து பொரிச்சிட்டு போறோம். இங்க பாருங்களேன், இதை காட்டேன். இதுதான் முள்ளங்கி. நானே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நேர்ல பாக்குறேன். தக்காளியும் கூட நிறைய பார்த்திருக்கேன். இதுல இருந்து இது ஃபுல்லாவே தக்காளி தான்.
ஆமா சரி வா வா போய் பேசலாம் வா, டைம் ஆகுது.
வாங்க போய் பார்க்கலாம்.
பழமா தான் எடுக்கணும்.
ஆமா,
I got it.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
புடிச்சிட்ட வா வா, ஒரு பழம் கிடைச்சிருச்சு.
ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கோம், பழுத்த தக்காளியே கிடைக்கல.
ஆமா இங்க பாரு,
ஏய் ஆமா, மரத்துல இருந்து
மரமா செடி
செடியிலிருந்து பொரிச்சு நம்ம சமைக்கிறதே ஒரு ஜாலியில.
இன்னொன்னு இருக்கு,
அங்க இருக்கு பாரு கீழே. ஏன்டா இதெல்லாம் அப்ளை வந்து பொரிக்க சொல்றதுக்கு வர சொன்னா நிறைய தக்காளி கீழே விழுந்து கிடக்குது.
இங்க பாரு. ஆமா அதுக்குதான் இது வந்து தூக்கி கட்டுறது. இங்க ஒன்று இருக்கு, சூப்பரா இருக்கு. அது
எங்க இங்கெல்லாம் இப்பதான் தாத்தா வந்து எல்லாத்துக்கும் தண்ணி பாய்ச்சிருக்காரு. அதனால கீழெல்லாம் காலெல்லாம் ஒட்டுது, கொஞ்சம் பார்த்துதான் போகணும். இங்க இருக்கு பாரு.
கிடைச்சிட்டானா?
எடுடா.
சூப்பர்.
என்ன மாதிரியே இருக்கா?
பேசாம இருடா பண்ணி மூஞ்சி வாயா, நானே கடுப்புல இருக்கேன்.
ஏய் அது அது சின்னசு, கீழே விழுந்துருச்சு.
சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல. இல்ல இல்ல போடு போடு, கழுவிக்கலாம். மண்ணு தானே போடு.
ஓகே,
இதை விட எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருது, நம்ம தோட்டத்துல இருந்து ஜம்முன்னு வருது.
அதான்.
இதே போய் வேண்டாம். இந்த தக்காளியை நான் இங்கிருந்து தான் எடுத்தேன். சூப்பராக அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கு. 5 தக்காளி ஒன்றா, ஒரு ஃபேமிலி போல இவங்கெல்லாம்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
சரி நம்ம மட்டும் தனியாக வந்து ஒரு வீடியோ கேப்சர் பண்ணலான்னு பார்த்தா கண்டுபிடிச்சிட்றாங்க அங்கேருந்து. இங்கே ஒரு பின்னாடி ஒருத்தன் ஓடி வந்துட்டான். தக்காளி எடுத்துட்டு வந்துட்டியா?
யார் அவன்?
ஹாய் தக்காளி அம்மா, இங்கே வாங்கம்மா, இங்கே கொஞ்சம் இருக்குது.
ஏய் முள்ளங்கி,
முள்ளங்கி
1 கிலோ 100 ரூபாய். 1 கிலோ 100 ரூபாய்.
எவ்வளோ இருக்கும்? ஏன் வாப்சே கிடைச்சிருச்சா? வரட்டாங்க.
ஈரமா இருக்கு.
ஈரமாக தான் இருக்கும். அங்கேயே நில்லு, நான் வரேன். என்ன ஒரு கிலோ ஓரளவுக்கு எடுத்தாச்சா இல்லையா? கிடைச்சதா தக்காளி?
ஒரு 1/4 கிலோ.
காஞ்சிருச்சு லைட்டாக. தக்காளி சைட்லலாம் முள்ளங்கி வச்சு விட்ருக்காரு ஒவ்வொன்றா தாத்தா.
ஆமா, இங்க பாரு இங்க பாரு.
கிடச்சிருச்சா?
ம்.
எங்கே பழமா இருக்கா? Okay okay.
ஆ?
ம்.
இந்த தக்காளி எல்லாம் வந்துட்டு 1/4 கிலோவே 80 ரூபாய்க்கு இருந்தது. ஏன்
கால் கிலோ, கிலோ 80 ரூபா.
கிலோவா?
ம்.
யார் சொன்னா? நான் போய் வாங்கினேன்
என்ன கால் கிலோ 80 ரூபாய்க்கா?
40 ரூபாய்க்கு.
ம். கால் கிலோ கூட அரை கிலோ 40 ரூபாயா இருந்திருக்கும்.
வாங்க இப்ப போய் முள்ளங்கி
முள்ளங்கி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பொறிக்கலாம்.
போதும், இங்கேயே கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கலாம். ரொம்ப முத்தின காய் மாதிரி வேண்டாம்.
எப்படி நான் இது நீ ஃபர்ஸ்ட் எனக்கு ஒரு டைம் புடுங்கி காட்டு.
இந்த
வா, இது புடிச்சு தூக்குப்பா.
இருடா, உடச்சிடாதடா பாவியே.
ஃபுல்லா பொறி. ஏய்
இப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. நேச்சுரல்
நேச்சுரல் முள்ளங்கி
நேச்சுரல்ஸ். போதும், இன்னொரு நாலு, இன்னொரு ரெண்டு. வா, அந்த சைடு போலாம் வா.
போதும். இது வந்து பாத்தீங்கன்னா முள்ளங்கி. இது ஃபுல்லாவே வந்துட்டு தக்காளி. இங்க வந்து ஃபுல்லா மிளகா பாருங்களேன்.
வணக்கம்னா மாப்பிள.
இங்க வந்துட்டு ஃபுல்லா வாழை மரம் இதெல்லாம் இருக்கு. அங்க மாங்காய், இது வந்து தென்னை மரம் எல்லாம் இருக்கு. அந்த பக்கம்லாம் வீடெல்லாம் இருக்கு. எங்க வீடை வந்து அங்க இருக்கு. நான் வந்து அப்புறமா உங்களுக்கு vlogல காட்டுறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஓலா ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்கு.
ஓலா ஃபேக்டரி.
ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நான் ஒரு டைம் ஃபோட்டோ எடுத்திருப்பேன். ஆனால் அதெல்லாம் அப்லோட் பண்ணல, ஏன்னா அப்போ ரொம்ப கேவலமாக இருந்தேன். இப்போ மறுபடியும் நாங்கள் ரெண்டு பேரும் வந்து அடி நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ மறுபடியும் என்ன வாங்குறதுக்கு
இப்போ மட்டும் என்ன வாங்கிட்டு வந்தாங்க, ஏதோ திங்ஸ் மறந்துட்டாங்களா?
கொஞ்சம் ஸ்லோ பண்ண வண்டிய. ம்
அதான் இப்போ என்ன வாங்கிட்டு வர சொன்னாங்கன்னா, பூண்டு, அப்புறம் என்னென்னமோ வாங்கிட்டு வெங்காயம், சாம்பார் தூள்.
ம் ம் அதனால இப்போ மறுபடியும் தாத்தா வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டு இருக்கோம்.
மறுபடியும் இருக்கும். போட்டாச்சா கோலம்?
இதுதான் எங்க வீட்டுல பொங்கல் கோலம்.
என்ன சக்கரை மாதிரி இருக்குது, சுதந்திர திருவிழா கோலம் மாதிரி இருக்குது.
வெள்ளிக்கிழமை விடியும் வேலை வாசலில் கோலம் போட்டே.
ஏய் கடைசியில் அவுட்புட் பாரு, சரியா?
ம்.
சொல்லி.
ஓகே, நாங்கள் ரெண்டு பேரும் இப்போது கோலம் போட போகிறோம். போகிறோம் இல்லை, ஸ்டார்ட் பண்ணிட்டோம். கொஞ்சம் இப்போதைக்கு போட்டிருக்கோம். நான் வந்து அவுட்லைன் போட்டு கொடுத்துட்டேன், அரவி வந்து கலர் கொடுத்துட்ருக்கு. பார்த்தீங்களா, அரவி வந்து கலர் கொடுத்துட்ருக்காங்க. இதுதான் நாங்கள் போட்ட கோலம். நெக்ஸ்ட் இங்கே போடுறதுக்கு வட்டம் போட்டுட்ருக்கு.
ம்.
சரியான பனியாக இருக்குது. நம்ம ஊரில் இருக்கிறத விட இங்கே பயங்கர பனி. இவனைத்தான் இப்போ குளிக்க வச்சு ரெடி பண்ணணும். பயமாக இருக்கு இப்போ. சரி சரி, நாங்கள் சண்டே வந்து இவனை தான் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம்.
என்னை பார்த்தா பாவமா இல்ல?
முட்டுறக்கே வரான். ஓகே, இப்போ தான் நான் ரெடி ஆகிட்டு வந்தேன். இவ்வளோ நேரம் வீட்டில் ஹெவி ஒர்க்கு எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ தான் குளிச்சுட்டு வந்தேன். எங்கள் அத்தை குளிச்சுட்டு இருக்காங்க. ரெடி ஆகிட்டேன். இதுதான் என்னோடய பொங்கல் அவுட்ஃபிட். நான் வந்து இது ஃபுல்லாக வந்து காட்டுறேன். இப்போ வீடியோ எடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. எல்லாம் வந்து நேற்று வந்து ஏதோ இறந்தவங்களுக்காக சாமி கும்பிடணும்னு சொல்லி அதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களோட கல்லறைக்கு போய் ப்ரேயர் பண்ணிட்டு வரைக்கும் எல்லோரும் இப்போ கிளம்பியிருக்காங்க. ஜென்ட்ஸ் மட்டும் போயிருக்காங்க, லேடிஸ் நாங்கள் எல்லாருமே இங்கே வீட்டில் இருக்கோம். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்?
இவனை குளிக்க வைக்கிறதுக்கே போகிறோம்.
எதுக்கு என்ன இப்போ குளிக்க சொல்லி டார்ச்சர் பண்றீங்க? வார வாரம் என்னால் குளிக்க முடியாது. இதனை சம்மரா வின்டர்?
குளிக்க வச்சுட்டு தான் கட் பண்ணுவோம்.
குளிக்க வச்சுட்டு இவனை வந்து நாங்கள் வெட்ட போகிறோம். ஏன்னா பாவமாக இருக்கான்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
இன்னொரு சேவல் இருந்துச்சுல
அது இங்கே. ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு.
இந்த ஊர்லலாம் பார்த்தீங்களா, எல்லாம் வந்து குளிச்சு ரெடியாகி ஜம்முன்னு இருக்கானுங்க.
நான் அழகா இருக்கேனா?
ஏன்டா
சேவல் கொடியோடு
அங்க பாருங்க, அங்க ஒண்ணு. ஸோ நம்மளோட மாடோடது எடுக்கவே இல்லையே.
இருக்கிறதுலே நம்ம தலைவர் தான் ஹைலைட்ஸ்.
அடி மருதாணி யாரு வச்சா தேரா தேரா வாரா வாரா.
ஒரே பாட்டு. ஏ சீனு சீனு ஏ சீனு.
பார் கொத்தரக்கு ரெடியா இருக்கிறான் பாரு.
இப்போ வந்து நாங்கள் ஒரு கோயிலுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பியிருக்கோம். ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகணும்னு சொன்னாங்க. ஃபஸ்ட் டைம் நான் போக போகிறேன். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் காட்டுறேன். வீடெல்லாம் பாருங்களேன், ஓல்டு சூப்பராக இருக்குல்ல.
இவன் வேற என்னை ஒரு வீடியோ எடுக்கிற மாட்டேன். உனையும் குளிச்சு ரெடி பண்ணிட்டாங்க. ஏய் கோகுலே, சாணியெல்லாம் அள்ளுவா, போ போ.
போய் அழுங்க போங்க.
ஏய் இப்படி எல்லாம் பண்ணாதடா, ஒழுங்கா புடிச்சிட்டு போ.
ஏ தலைகள் என்ன
இவனுக்கு வந்து அரவிந்தன் பேரு வைக்கிறதுக்கு முன்னாடி சீனிவாசன் வைக்கலான்ட்டு இருந்தாங்களாமா.
எப்படா இருக்கு?
அண்ணே சூப்பர்ண்ணே, முரட்டு சேவலால இருக்கு அண்ணே.
சீனு சீனு சொல்லிரு, உன் பேரு சீனுன்னு.
சீனு, என் பேரு சீனு, உங்க அப்பா பேரு பெண்ணு, இங்க பாரு தூணு.
இங்க வாரு, பயமா இருக்குதுடி காடு. ஏய் அமைதியா போங்கடா, அடிச்சு போடுவேன். அம்மா
மருதாணி
ஏய் அமைதியா வாடா யாரு.
தேரா தேரா
அதுல
ஏய் இவன் பாருடா பேய் இருக்குதுன்னு சொல்றான்.
வாரா. ஏய் சும்மாரா,
இதுக்குள்ளதான் யார் இருக்கா தெரியுமா? இந்த காட்டு ராஜா.
இந்த காட்டோட தோட்டக்காரர் எல்லாமே தோட்டத்துலதான் புதைப்பாங்க, அது எனக்கே தெரியும்.
காட்டு ராஜானா யார் தெரியுமா? காட்டு ராஜானா உங்களுக்கு
ஏய் ஏன்டா டேய் இப்படி நடக்க வச்சு கூட்டிட்டு போறீங்க?
அப்படிதான் போகணும்.
போகணும் வா.
நியூ கப்புள்ஸ் எல்லாம் இப்படிதான் போகணும். அப்ப நாங்கெல்லாம் எத்தனை வருஷம் போய் நிக்கிறோம்?
நாங்களாம் இதே தூந்து தூந்து ஓடி போவோம். யாரு ஃபர்ஸ்ட் போறான்னு தெரிஞ்சுக்காங்க. இப்படி தூந்து போயிட்டு ஒரு நாள் வழி மாறுறோம்.
அங்கெல்லாம் இங்க இருந்து இத்தனோடு தூரம் போறதுக்கு வண்டி எடுத்துட்டு போவோம். இங்க ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்துக்கு நடக்க வைக்கிறாங்க.
நெல்லு போட்டா
சரி ஓகே, எப்படியோ வெயில் இல்லை. ஏன்டி டைம் போனதே தெரியல.
ஆமாண்டி
இப்ப நான் விளாக் எடுக்கும்போது மணி 4:15.
ஆமாண்டி,
இதுலதான் ஒரு பாம்பு சுத்தி நிக்கு.
இந்நேரம் விழுந்திருப்பேன்டா. இவன் தான் வந்து பாம்புக்கு முத்தம் கொடுத்த மூஞ்சி.
ஏய் என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
ரப்பர் பாம்புக்கு.
இவன் வந்து ஆமைக்கு லிப் டு லிப் கிஸ் அடிச்சான். ஏன்னா அவன் முன்னாடி போறவன் சேவலுக்கு அடிச்சுட்டே போறான்.
ஏப்பா பிரதர்,
தம்பி கீழே இறங்குப்பா.
தம்பி கீழே இறங்கு. தம்பி கீழே இறங்குப்பா.
இறக்கி விட்டுருவான், அப்புறம் ஓடிடுவான்.
அவன் ஓட மாட்டான். பல்லுல ஏதாவது சலுகுதான் பண்ணலாம்.
ரெண்டா போடணுமா?
பல்லு விளக்குமா விளக்கிருக்காது.
ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுக்கு பொங்கல் எப்படி போயிருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு ஃபோட்டோ கூட எடுக்கல. ஃபேமிலியாக நானும் அவரும் வந்து ஃபோட்டோ எடுத்தோம். பட் ஆனால் தனியாக வந்துட்டு வீடியோஸ் ஃபோட்டோலாம் எடுக்கணும்னு சொல்லி நிறையா நினச்சேன். பட் ஆனால் இங்கே இருக்கிற சுச்சுவேஷனுக்கு எதுவுமே எடுக்கவே முடியல. நாளைக்கு வந்துட்டு என்னோட பொங்கல் ட்ரெஸ் வந்து போட்டுட்டு நான் ஃபோட்டோ எடுக்கிறேன். அது பாருங்கள், இன்ஸ்டாவில் நான் வந்து கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போ வந்து சிக்கன் செஞ்சுட்ருக்காங்க, நாட்டுக்கோழி. அங்கே ஒரு இடத்துல வந்து அது கட் பண்ணிட்டு வந்தாங்க ஒரு கோயிலில் போயிட்டு. அதெல்லாம் இப்போ வந்து எல்லோரும் ரவுண்டாக உட்காந்து வெளியே அடுப்பு வச்சு சமைச்சு எல்லாம் உப்பு கறி மாதிரி வச்சு சாப்பிட்ருந்தோம். அதையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நான் இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இப்போ நெக்ஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் சமைச்சிட்ருக்காங்க, போயிட்டு அதை சாப்பிட்டு இன்னைக்கு தூங்குற வேலை தான். இன்றைக்கி தான் எங்களோட மாட்டு பொங்கல் இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நாளைக்கு அரவி வேறு என்னை தருமபுரி இருக்கிற ஏதாவது ஒரு பிளேஸ்க்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அங்கே போயிட்டு உங்களுக்கு ஊரெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நான் சுற்றி காட்டுறேன். கண்டிப்பாக மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
The next day.
இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா படத்துக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். எங்கள் வீட்டிலேருந்து ஒரு 16 கிலோமீட்டர் தானே, 16 கிலோமீட்டரில் இருக்குது. சரி, போகிறக்குள்ளே பசிக்குதுன்னு சொல்லி ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கி சாப்பிட்டு போகலான்னு ஐஸ்கிரீமும் முறுக்கும். இது வந்து எந்த ரோடுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை ரோடு. இங்கேருந்து திருவண்ணாமலைக்கு 70 கிலோமீட்டர் தான், ரொம்ப பக்கமாக இருக்குது. சரி ஓகே, மூவி போய் பார்த்துட்டு. ஊர்லலாம் தேட்ரு பாருங்களேன், எத்தனோண்டு இருக்குன்னு உள்ளே போய் பார்க்குறேன். இந்த ஊரில் பாருங்க தேட்ரு பயங்கரமாக இருக்குது. காப்பி ரைட் விழுந்துரும், அதனால வாய்ஸே கொடுத்துக்கிறேன்.
இல்ல, புரியுதா? மிஸ்டர் சுப்பிரமணியம்ங்கிற.
அசோகா, நீ இளைப்பாறு, சற்று விளையாடி விட்டு வருகிறேன்.
கமிஷனரும் மணி சாரும் உனக்காக வெயிட்டிங்.
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க?
அர்ஜென்ட்டா கூட்டு வர சொல்றாங்க.
தூங்கு.
தம்பி, எல்லாம் ஓகே தானே?
அரவி, படம் எப்படி இருந்தது?
சூப்பராக இருந்துச்சு. எம்ஜிஆரே பார்த்த மாதிரி
ம்,
இந்த ஒரு வாழ்க்கைக்கு போன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு 80-90 வருஷத்துக்கு முன்னாடி போன மாதிரி ஆயிடுச்சு.
சரி ஓகே, இன்னொரு டைம் பார்க்குறியா நைட் ஷோ?
ம்.
சரி.
The next day.
இதெல்லாம் வச்சேன்.
சூப்பராக இருக்கு.
எங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து பால்கோவா ஃபேக்ட்ரி இருக்குது. அது வாங்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே போயிருந்தோம். எனக்கு மோஸ்ட் ஃபேவரட் பால்கோவா. அதனால் வந்து கண்டிப்பாக எனக்கு வேணும்னு சொல்லி வாங்கினேன். 1 kg வந்து 220 ரூபா தான் அங்கெல்லாம்.
ஓ, நீ சாப்பிட மாட்டேல்ல?
பால் பிடிக்காதா?
பால் சாப்பிடுவாங்க, தயிர் அந்த மாதிரி இதெல்லாம் பிடிக்காது அவனுக்கு.
நல்லா மேக்கப் எல்லாம் பண்ணி அழகா இருக்கிற. ம் சரி சரி சரி. கேமெல்லாம் பார்த்துட்டு ஜூஸும் ஐஸ்கிரீமும் சாப்பிடலாம்னு சொல்லி கடைக்கு வந்திருந்தோம்.
என்ன பண்ணலாம்? ஏய், வீடியோ எடுத்து.
ஃபைனலி நாங்கள் திருப்பூர் கிளம்பிட்டோம். அங்கேருந்து வந்து தருமபுரி வரைக்கும் ஒரு 1/2 an hour ஆகும்.
ஓகே, நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்கின்னெல்லாம் பாருங்களேன், ரொம்ப டேன் ஆகி கருப்பாக இருக்கேன். பட் ஆனால் அந்தளவுக்கு அங்கே வெயிலெல்லாம் இல்லை, குளிர்னால அப்படி இருக்கோ என்னவோ தெரியல. ஏதோ வெளிச்சத்தில் பார்த்தா கொஞ்சம் பிரைட்டாக இருக்குது, மற்றபடி ரொம்ப கருப்பாக இருக்கேன். ஓகே, இந்த வீடியோ அவ்வளோதான். அரவி பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருந்தாமோ. கரு கரு ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டு வந்து கருப்பாக ஆயிடுங்க. பாருங்க, எல்லாம் பண்ணி ட்ரெஸ்ஸு இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஓகே, பாய். இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.